ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்துட்டு ஆர்ஜே பிராவோ என்ட்ரி கொடுத்துருக்காப்புல. மாசா வந்துட்டு சூப்பரான ஒரு சாங் போட்டாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்தாப்புல. வந்தவொடனே எல்லாருக்கும் ஃப்ளவர் கொடுத்தாரு. ஃப்ளவர் கொடுக்கும்போது அர்ச்சனாக்கு ஒரு ஃப்ளவரை கொடுத்தாப்புல. கொடுக்கும்போது ஒரு விஷயத்த சொல்கிறாப்புல, அட பாவிகளா, இப்படியா ஒரு பச்சை புள்ளையை ஏமாத்துறது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. என்னென்னா அர்ச்சனாக்கு வந்து ஒரு பேண்டை ஒன்று கொடுத்துருக்காரு. அந்த பேண்டை வந்துட்டு கொடுக்கும்போது இது மலேசியாவில் வாங்கினது, இது வந்து உங்களுக்கு ஒரு பவர் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அவங்களும் வந்துட்டு அதை இவ்வளோ நாளாக பத்திரமா போட்டு பாதுகாத்துருக்காங்க. ஒரு நாள் பிஞ்சு வேறு கீழே வந்துருச்சான். அதை ஒன்று ஒன்றா பொறுக்கி அதை ரெடி பண்ணி கையில் வந்து மாட்டிருக்காங்க நம்ம அர்ச்சனா. இப்போது இன்றைக்கி அவர் வரும்போது அந்த விஷயத்தை வந்து உடைக்கிறார். எந்த விஷயம் அப்படின்னா, ஆக்சுவலாக அன்றைக்கி நான் வந்துட்டு இந்த பேண்டை வந்து உங்களுக்கு நான் கொடுத்தேன். இது வந்துட்டு அப்போ நான் கையில் போட்டிருந்ததுனால கொடுத்தேன். அன்றைக்கி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்தில் இருந்ததுனால கொடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் இதை நான் வந்துட்டு சென்னையில் தான் வாங்கினேன், மலேசியாவில் வாங்கலை. அதை வந்துட்டு நான் பொய் சொல்லியிருக்கக்கூடாது, பட் சொல்லிட்டேன். இதை வந்துட்டு இங்கே உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான். அதே மாதிரி நீங்கள் தப்பாக நினச்சிக்கோன்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பவரை கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் கொடுத்தேன் அப்படின்ட்டு. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் மலேசியாவில் உண்மையிலேயே வாங்கின ஒரு பேண்டு என்கிட்ட இருக்குது, அதை நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்ட்டாரு. இவங்க அப்படியே பார்க்குறாங்க, அட பாவி, நீ கொடுத்ததை உண்மையை நம்பி நான் வேற வச்சுருந்தேனே அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது இந்த பக்கம் ஒரு சவுண்டு கேட்குது வில்லித்தனமாக. நம்ம பிஎஸ் வீரப்பா அவருடைய சவுண்டு, சிரிக்கிற சவுண்டு அப்படின்னு ஒரு சிரிப்பு சிரிப்பாங்க. டென்ஷன் ஆயிடாதீங்க. அந்த மாதிரி ஒரு சிரிப்பு கேட்குது. யாரா அது அப்படி பார்த்தா அவ்வளவும் வன்மத்தோட அந்த மாயா. நீங்கள் நல்லா நோட் பண்ணுங்கள். ஆல்ரெடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன், அதில் Ananya வந்துட்டு அர்ச்சனா வந்து கலாய்ச்சி பேசியிருந்தாங்க. அப்பயும் இந்த மாதிரி ஒரு சிரிப்பு. அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல அர்ச்சனா வந்து அசிங்கப்படும் போது ஒரு சிரிப்பு, இதே மாதிரி சிரிப்பு. அதுக்கப்புறம் நம்ம Akshaya வந்துட்டு காலையில் நம்ம அர்ச்சனாவை கலாய்க்கும் போது இதே மாதிரி இந்த மாதிரி ஒரு சிரிப்பு, இந்த ஒரு வில்லன் சிரிப்பு. இப்பயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொய் சொல்லிட்டு அப்படின்னு அவர் சொன்னவொன்னே ஒரு வில்லன் சிரிப்பு சிரிக்கிறாங்க. இந்த அர்ச்சனா அதை கூட புரிஞ்சிக்காம இந்த எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் வேணும், யாராவது ஒருத்தங்க என் கூட ஷோல்டர் கொடுங்க அப்படின்றாங்க. என்னத்தான் சொல்வீங்க? சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். அவர் என்னதான் பொய் சொல்லி கொடுத்தாலும் அதை இப்போ வரைக்கும் பாதுகாப்பாக வச்சு அதை வந்து போட்டும் காமிச்சிருக்காங்க. அதை வந்து அவர் எபிசோடில் பார்க்கும்போது அவருக்கே வந்து மனசு வந்துட்டு இதுவாகிடுருக்கு. அதனால் இங்கே வந்து அந்த உண்மையை வந்து சொல்கிறாப்புல. சரி, சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா ஒருத்தங்க கொடுக்குற விஷயங்களை வந்துட்டு நம்ம பாதுகாப்பாக பத்திரப்படுத்தி வச்சா அது வந்து அந்த மதிப்பு வந்து இன்னும் கூடும் அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக நான் பார்க்குறேன். உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.